1,50,000 ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு வகுப்பு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றும் கண்ணாடி கழட்டும் பயிற்சி. அந்த வகுப்பை உங்களுக்காக இலவசமாக ஆன்லைன் மூலமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பின் பெயர் விலோசனம் ஹீலிங் கிளாஸ். ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. அதாவதுங்க, எனது நண்பர் ஒருவர், அவருக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை. அவர் ஒரு வேலைக்கு சேரணும். அந்த வேலையில கண்ணு நல்லா இருக்குன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் இருந்தாதான் எடுத்துக்குவாங்க. இவருக்கு கண்ணில் சில சிக்கல். அப்போ பல இடங்களுக்கு போய் சரியாகாதனால கடைசியா 1,50,000 ரூபாய் வகுப்புல போய் கலந்துக்கிட்டு கண்ணை சரி பண்ணி அந்த வேலை வாங்கிட்டார். அவர் எங்கிட்ட வந்து இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கறக்காக அந்த வகுப்பை எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான் அதை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. எனவே கண்ணில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளவு வயசா இருந்தாலும் சரி, கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடியை கழட்டலாம். கண்ணில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு விலோசனம் ஹீலிங் கிளாஸ் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க நன்கொடை மாதிரி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுத்து நீங்க கலந்துக்கலாம். ஏற்கனவே அம்பகம் அப்படின்னு ஒரு வகுப்பு நடந்துச்சு, அதுல கலந்துகிட்டவங்களும் இதுல கலந்துக்கலாம். அது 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 பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். எனவே நண்பர்களே, கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு வயது இருந்தாலும், கண்ணாடி மாட்டிட்டு இருக்கிறவங்க கண்ணாடி கழட்டுவதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வகுப்பில் பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 27ஆம் தேதி முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கணும். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து லிங்க் வாங்கி சரியான நேரத்தில் அமர்ந்து இந்த வகுப்பை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.